DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாவது கட்டமாக மேலும் 68 பேருக்கு பத்ம விருதுகளை வழங்கினார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. நல்லி குப்புசாமி, நடிகை சோபனாவுக்கு பத்மபூஷன் விருதும் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டன. 140 கோடி மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் நாடாளுமன்றமே மிகவும் சக்தி வாய்ந்தது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் பேச்சு. முழுவதும் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களை கொண்டு ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பெருமிதம். அனைவரும் யோகக்கலையை பயின்று ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்ள வேண்டும். பிரதமர் narendramodi வலியுறுத்தல். வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேளாண் துறையை மேம்படுத்துவது முக்கியம். ஒடிசாவில் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi பேச்சு. வறுமையை ஒழித்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றுவதே இலக்கு. தாஹூத் கூட்டத்தில் பிரதமர் narendramodi பேச்சு. கடந்த 10 ஆண்டுகளில் சுகாதார உட்கட்டமைப்பு துறையில் மாபெரும் மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளன. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம். நாட்டின் உள்நாட்டு பாதுகாப்பு திறனை மேலும் மேம்படுத்த நடுத்தர போர் விமான திட்ட மாதிரி பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல். நாட்டில் இக்கல்வியாண்டு இறுதிக்குள் 15 வெளிநாட்டு பல்கலைக்கழக வளாகங்கள் உருவாக்கப்படும். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதி. நெல்லுக்கான ஆதரவு விலையை உயர்த்த மத்திய அமைச்சரவை முடிவு. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். இந்தியாவை உலகின் 4வது மிகப்பெரிய நாடாக உருமாற்றியதில் வானிலை ஆய்வுகள் முக்கிய பங்காற்றி உள்ளன. மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் கருத்து. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஞானசேகரன் குற்றவாளி. ஜூன் 2ஆம் தேதி தண்டனை விபரம் அறிவிக்கப்படும் என சென்னை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பு. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் இரண்டாம் கட்டமாக மேலும் 68 பேருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பத்ம விருதுகளை வழங்கினார். நாட்டின் மிக உயர்ந்த விருதுகளில் ஒன்றான பத்ம விருதுகள் பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் பத்மஸ்ரீ என 3 பிரிவுகளில் வழங்கப்படுகின்றன. தமிழகத்தைச் சேர்ந்த தொழிலதிபர் நல்லி குப்புசாமிக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. இதேபோல் நடிகை சோபனாவுக்கு பத்மபூஷன் விருதை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த பறை இசை கலைஞர் வேலு ஆசானுக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டைச் சேர்ந்த குருவாயூர் துரைக்கும் புரசை கண்ணப்ப சம்பந்தருக்கும் கலைக்கான பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. இதேபோன்று புதுச்சேரியை சேர்ந்த தட்சிணாமூர்த்திக்கு கலைக்காக பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது.
நாட்டின் 140 கோடி மக்களின் உணர்வுகளை பிரதிபலிக்கும் நாடாளுமன்றமே மிகவும் சக்தி வாய்ந்தது என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் மாளிகை வளாகத்தில் மாநிலங்களவை பயிற்சி திட்டத்தின் 7வது தொகுதியின் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்று உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர், நாட்டு மக்களின் உணர்வுகளை சட்டப்பூர்வமாக எதிரொலிக்கும் நாடாளுமன்றமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, உயர்வானது என்று குறிப்பிட்டார். சட்டங்களை இயற்றும் உச்சபட்ச அதிகாரத்தை நாடாளுமன்றமே கொண்டுள்ளது என்பதால் அதுவே மிகவும் சக்தி வாய்ந்தது என அவர் கூறினார். சர்வதேச யோகா தினம் அடுத்த மாதம் 21ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அனைவரும் யோகக்கலையை பயின்று ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் narendramodi கேட்டுக்கொண்டுள்ளார். மனதின் குரல் நிகழ்ச்சியில் அவர் பேசியுள்ள பல்வேறு விஷயங்களின் தொகுப்பை தற்போது பார்க்கலாம். மக்களுடன் எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளும் பிரதமரின் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 122வது பதிப்பு 25ஆம் தேதி ஒளிபரப்பானது. இதில் பயங்கரவாதத்திற்கு எதிராக நாடு முழுவதும் ஒன்றுபட்டு உறுதியோடு உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்தார். பயங்கரவாதத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதே அனைத்து இந்தியர்களின் உறுதிப்பாடாக உள்ளது என்று கூறிய அவர், ஆபரேஷன் சிந்தூரின் துல்லியம், தீவிர தாக்குதல் ஆகியவை எல்லை தாண்டியிருக்கும் பயங்கரவாதிகளின் பதுங்கும் இடங்களை அழித்து ஒழித்திருப்பதாக தெரிவித்தார். நிகழ்ச்சியில் தொடர்ந்து பேசிய பிரதமர் narendramodi, யோக கலையை இன்னும் பயில தொடங்கவில்லை என்றால் இப்போதே அதனை மக்கள் தங்கள் வாழ்க்கையில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். 2015ஆம் ஆண்டு யோகக்கலை தினம் தொடங்கப்பட்டதில் இருந்து உலகம் முழுவதும் இதன் மேல் ஈர்ப்பு ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருவதை காண முடிவதாக அவர் கூறினார். யோக கலையோடு ஆயுர்வேத மருத்துவத்தையும் பின்பற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். கடந்த 20ஆம் தேதி உலக தேனீக்கள் நாள் கொண்டாடப்பட்டதை குறிப்பிட்ட அவர், தேன் என்பது சுய வேலைவாய்ப்பு மற்றும் தற்சார்புக்கான ஒரு பொருள் என்றார். கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் தேன் உற்பத்தி பெருமளவுக்கு அதிகரித்து இன்று சுமார் 1.25 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உற்பத்தி செய்யப்படுகிறது என்று அவர் கூறினார். தூய்மை இந்தியா திட்டத்தில் ஒரு பகுதியாக மலையேற்ற குழுவினர் மகானூர் மலையில் இருந்த 150 கிலோ மக்கா குப்பையை எடுத்து வந்ததையும் குப்பைகளை மறுசுழற்சி செய்வதை பல புத்தொழில் நிறுவனங்கள் மேற்கொண்டிருப்பதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். சிங்கங்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவது உற்சாகத்தை அளித்திருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். பீகாரில் 48,520 கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் போராட்டம் தொடரும் என பிரதமர் narendramodi உறுதியுடன் தெரிவித்தார்.
பீகாரில் 48,520 கோடி ரூபாய் மதிப்பிலான மேம்பாட்டு திட்டங்களை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்து அடிக்கல் நாட்டினார். அப்போது பேசிய அவர், பகல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு பயங்கரவாதத்தின் எஜமானர்களின் மறைவிடங்கள் தரைமட்டமாக்கப்படும் என்றும் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய தண்டனையை பெறுவார்கள் என்றும் பீகாரில் தான் நாட்டிற்கு உறுதியளித்திருந்ததை நினைவு கூர்ந்தார். தற்போது வாக்குறுதியை நிறைவேற்றிய பின் மீண்டும் பீகாருக்கு வந்துள்ளதாக பிரதமர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தில் 47,473 கோடி ரூபாய் மதிப்பிலான 15 மாபெரும் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் முடிவடைந்த திட்டங்களை தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேசம் வந்த பிரதமர் கான்பூரில் புதிதாக அமைக்கப்பட்ட சுரங்க மெட்ரோ ரயில் திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். உத்தரப்பிரதேசத்தின் கதம்பூர் மற்றும் வங்கியில் கட்டப்பட்ட 660 மெகாவாட் மின் உற்பத்தி செய்யும் 3 ஆலைகளையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் கல்யாண்பூரில் கட்டப்பட்ட 2 புதிய ரயில்வே மேம்பாலங்களையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். இதன் பின்னர் சந்திரசேகர் ஆசாத் பல்கலைக்கழக மைதானத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள பிரதமர் வாகன பேரணியில் வந்தார். அப்போது அவருக்கு அன்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதையடுத்து பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் narendramodi, பெஹல்காம் தாக்குதலில் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த சுபம் திரிவேதி கொல்லப்பட்டதற்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்தார். நமது மகள்களும் சகோதரிகளும் சிந்திய கண்ணீருக்கு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கான முக்கிய படியாக நாட்டின் விவசாயத்துறையை மேம்படுத்துவதன் முக்கியத்துவத்தை பிரதமர் narendramodi வலியுறுத்தியுள்ளார். ஒடிசாவில் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் தொடக்க விழா தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு நியாயமான விலையை உறுதி செய்தல் மற்றும் விவசாய பொருளாதாரத்தை வலுப்படுத்துதல் போன்றவற்றை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக கூறினார். விளையாட்டுத்துறையில் இந்தியா உலகின் சூப்பர் பவராக உருவெடுக்கும் என்றும் அதில் சிக்கிம் இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் பெறும் என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சிக்கிம் மாநிலத்தில் 750 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் narendramodi காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். சிக்கிம் மாநிலத்தின் 50வது உதய தினத்தை குறிப்பிட்டு பேசிய பிரதமர், 50 ஆண்டுகளுக்கு முன்பு சிக்கிம் தனக்கென ஒரு ஜனநாயக எதிர்காலத்தை முடிவு செய்ததாக கூறினார். கடந்த 50 ஆண்டுகளில் சிக்கிம் இயற்கை மற்றும் முன்னேற்றத்தின் மாதிரியாக மாறியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்தியாவின் முன்னேற்ற பாதையில் நாட்டின் வடகிழக்கு மாநிலங்கள் முக்கிய பங்கு வகித்து வருவதாகவும் இதில் சிக்கிம் மாநிலத்தின் பங்கு மகத்தானது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். வறுமையை ஒழித்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றுவதே மத்திய அரசின் நோக்கம் என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார்.
குஜராத் மாநிலத்தில் 2 நாள் பயணம் மேற்கொண்ட பிரதமர் தாஹோத் நகரில் அமைக்கப்பட்ட ரயில் இன்ஜின் உற்பத்தி ஆலையை திறந்து வைத்தார். முன்னதாக குஜராத்தின் வதோதராவில் பிரதமர் narendramodi மாபெரும் வாகன பேரணியில் பங்கேற்றார். தொடர்ந்து தாஹூத் நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்தியாவுக்கு தீங்கு விளைவிப்பதே பாகிஸ்தானின் நோக்கம் என்றார். ஆனால் வறுமையை ஒழித்து பொருளாதாரத்தை மேம்படுத்தி வலிமையான மற்றும் வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்ற மத்திய அரசு தீவிரம் காட்டி வருவதாக கூறினார். இதனையடுத்து குஜராத் மாநிலம் புஜில் தொடங்கப்பட்டுள்ள திட்டங்கள் மின்சாரம், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மற்றும் பிற உள்கட்டமைப்பு துறைகளின் முன்னேற்றத்தை துரிதப்படுத்தும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புஜ் நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 53,400 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது கட்ச் மாவட்ட மக்களின் தன்னம்பிக்கையே தம்மை எப்போதும் வழிநடத்துவதாக குறிப்பிட்ட அவர், குஜராத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ள வளர்ச்சி திட்ட பணிகள் இந்தியாவை உலகின் நீல பொருளாதாரமாகவும் பசுமை சக்தியின் மையமாகவும் மாற்றும் என நம்பிக்கை தெரிவித்தார். கடந்த 10 ஆண்டுகளில் சுகாதார உட்கட்டமைப்பில் மாபெரும் மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். நாக்பூரில் உள்ள புற்றுநோய் நிறுவனத்தில் நோயாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்கான விடுதிகள் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அடிக்கல் நாட்டி உரையாற்றிய அவர், அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகளில் இளநிலை மற்றும் மேல்நிலை மருத்துவ இடங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்கப்பட்டு வருவதாக கூறினார். நாடு முழுவதும் வசிக்கும் ஏழை எளிய மக்கள் 5 லட்சம் முதல் 60 கோடி ரூபாய் வரை இலவச சிகிச்சை பெறுவதற்கான வாய்ப்புகளை பல்வேறு நலத்திட்டங்கள் மூலம் மத்திய அரசு வழங்கி வருவதை அமித்ஷா சுட்டிக்காட்டினார். பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களின் ஆய்வுக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் போது பிரீமியம் வசூல் உள்ளிட்ட முக்கிய செயல்திறன் குறிகாட்டிகளை மத்திய நிதியமைச்சர் ஆய்வு செய்தார். பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்களால் சேகரிக்கப்பட்ட மொத்த பிரீமியத்தின் அளவு 2019இல் சுமார் 80,000 கோடி ரூபாயிலிருந்து 2025இல் கிட்டத்தட்ட 1,06,000 கோடியாக உயர்ந்துள்ளது. ஒட்டுமொத்த பொது காப்பீட்டுத் துறையும் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. 2024-25 நிதியாண்டில் மொத்த பிரீமியம் வசூல் 3,07,000 கோடி ரூபாயை எட்டியிருக்கிறது. இந்த ஆய்வின் போது சேவை வழங்கல் மற்றும் செயல்திறனை மேம்படுத்த அனைத்து காப்பீட்டு நிறுவனங்களிலும் டிஜிட்டல் மாற்றத்திற்கான அவசர தேவையை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தினார். இந்தியாவும் ஆப்பிரிக்காவும் ஆழமான ஒற்றுமையையும் அசைக்க முடியாத நட்பையும் கொண்டிருப்பதாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற 2025 ஆப்பிரிக்க தின கொண்டாட்டங்களில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொண்டார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட சமூக ஊடக பதிவில், ஆப்பிரிக்காவின் வளர்ச்சி, செழிப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கு இந்தியா முழுமையாக உறுதி பூண்டுள்ளது என்று குறிப்பிட்டார். வர்த்தகம், மேம்பாட்டு ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு மற்றும் பாதுகாப்பு ஆகிய துறைகளில் இரு நாடுகளின் கூட்டாண்மை தொடர்ந்து வலுவடைந்து வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உள்நாட்டு பாதுகாப்பு திறன்களை மேலும் வலுப்படுத்தும் வகையில் நடுத்தர போர் விமான திட்ட செயலாக்க மாதிரிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த திட்ட மாதிரி உள்நாட்டு விண்வெளி தொழில்துறை சுற்றுச்சூழல் அமைப்பை வலுப்படுத்தும் என்றும் தனியார் மற்றும் பொதுத்துறைகளுக்கு போட்டி அடிப்படையில் வாய்ப்புகளை வழங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக பாதுகாப்பு தொழில்துறை தளத்தை வலுப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். 15 வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களின் வளாகங்கள் இந்தியாவில் இந்த கல்வியாண்டு இறுதிக்குள் அமைக்கப்படும் என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் உள்ள பிரிட்டனின் லிவர்பூல் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் தங்கள் வளாகங்களை நிறுவுவதற்கு மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பதை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், லிவர்பூல் பல்கலைக்கழகம் அடுத்த ஆண்டு முதல் இயங்கும் என்றார். மேலும் 2 ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகங்கள் குஜராத்தில் தங்களது கல்வி பயில்விக்கும் பணிகளை தொடங்கியிருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார்.
பயங்கரவாதத்தை ஒழிப்பதில் இந்தியாவின் உறுதியான அர்ப்பணிப்பை உலகிற்கு எடுத்துரைக்கும் விதமாக பல கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட 7 குழுக்கள் தங்கள் வெளிநாட்டு பயணங்களின் போது உயர்மட்ட விவாதங்களில் ஈடுபட்டுள்ளன.
பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான இந்திய நாடாளுமன்ற குழு பாரிஸில் பிரெஞ்சு ஊடகங்களுடன் உரையாடினர். அப்போது பாகிஸ்தான் ஆதரவு பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை குறித்து அவர்களுக்கு விளக்கப்பட்டது. இதையடுத்து இத்தாலியின் ரோமில் பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் தலைமையிலான அனைத்து கட்சி குழு அந்நாட்டின் வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு குழுவின் தலைவர் ஸ்டெபானியா கிராக்சியுடன் ஒரு சந்திப்பை நடத்தியது. அப்போது பேசிய பாஜக எம்பி ரவிசங்கர் பிரசாத் உலகளாவிய பயங்கரவாதத்தை எதிர்ப்பதில் இந்தியாவின் பங்கை எடுத்துரைத்தார். காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு கொலம்பியாவின் தலைநகரான பொகோட்டாவில் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது பயங்கரவாதிகளை அனுப்புபவர்களுக்கும் அவர்களை எதிர்ப்பவர்களுக்கும் எந்த சமத்துவமும் இருக்க முடியாது என்று சசி தரூர் கூறினார். முன்னதாக பனாமா சென்ற சசி தரூர் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தினார். மேலும் நாடு எந்த ஒரு தாக்குதலுக்கும் பதிலளிக்கும் என்றும் அவர் உறுதியுடன் தெரிவித்தார். தேசியவாத காங்கிரஸ் எம்பி சுப்ரியா சுலே தலைமையிலான மற்றொரு உயர்மட்ட குழு இன்று தென்னாப்பிரிக்க பயணத்தை நிறைவு செய்தது. இந்த பயணத்தின் போது தென்னாப்பிரிக்காவில் உள்ள அரசியல் தலைவர்கள், சிந்தனையாளர்கள் மற்றும் இந்திய புலம்பெயர்ந்தோர் ஆகியோருடன் அந்த குழு தொடர் சந்திப்புகளை நடத்தியது. ஜோகன்ஸ்பர்கில் ஊடகங்களிடம் பேசிய சுப்ரியா சுலே, பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் கடும் நிலைப்பாட்டை தென்னாப்பிரிக்கா ஆதரித்துள்ளதாக கூறினார்.
இதற்கிடையில் திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான அனைத்து கட்சி குழு லாட்வியாவின் ரிகா நகருக்கு சென்றடைந்தனர். அங்கு அவர்களை லாட்வியாவிற்கான இந்திய தூதர் நம்ரதா குமார் வரவேற்றார். அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நாடாளுமன்ற வெளியுறவு குழுவின் தலைவருடன் இந்திய குழு சந்திப்புகளை நடத்தவுள்ளது. முன்னதாக திமுக எம்பி கே கனிமொழி தலைமையிலான குழு துணை அமைச்சர் தாசோ சாட்சிவாசிலியோ, கிரேக்க நாடாளுமன்றத்தின் முக்கிய உறுப்பினர்கள் உள்ளிட்ட கிரேக்க வெளியுறவு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகளை சந்தித்தது. கிரீஸ் இந்தியா நாடாளுமன்ற நட்புறவு குழு மற்றும் பாதுகாப்பு மற்றும் வெளியுறவு குழுவின் உறுப்பினர்களுடனான சந்திப்பின் போது பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை குறித்து எம்பிக்கள் குழு எடுத்துரைத்தது. ஜனதா தள எம்பி சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழு இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் கல்வித்துறையைச் சேர்ந்த அறிஞர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். சிவசேனா நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீகாந்த் ஷிண்டே தலைமையிலான குழுவினர் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள சியாரா லியோனில் அந்நாட்டு துணை பாதுகாப்பு அமைச்சர் முவானா பிரிமா மொசாகை சந்தித்து பேசினர். இதேபோன்று பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் குவைத் துணை பிரதமரை சந்தித்து பாகிஸ்தானின் தீவிரவாத நடவடிக்கைகள் குறித்து விளக்கினர்.
முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌகான் உதம்பூரில் உள்ள இந்திய ராணுவத்தின் வடக்கு கட்டளை பகுதிக்கு சென்று பார்வையிட்டார்.
எல்லைப் பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கான மறுவாழ்வு முயற்சிகள் மற்றும் தற்போதைய செயல்பாட்டு தயார் நிலையையும் அனில் சௌஹான் மதிப்பாய்வு செய்தார். சவாலான சூழ்நிலைகளில் பணிகளை விரைவாக நிறைவேற்றுவதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் முப்படைகளின் தலைமை தளபதி பாராட்டு தெரிவித்தார். ஹரியானாவின் சண்டி மந்திர் ராணுவ நிலையத்தில் உள்ள மேற்கு கட்டளை பகுதியையும் முப்படைகளின் தலைமை தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் பார்வையிட்டார்.
2025-26 நிதியாண்டுக்கான மாற்றியமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டத்தை நீட்டிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
மாற்றி அமைக்கப்பட்ட வட்டி மானிய திட்டம் என்பது வேளாண் கடன் அட்டை மூலம் குறைவான வட்டி விகிதத்தில் விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன் கிடைப்பதை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசின் திட்டமாகும். இதன் கீழ் விவசாயிகளுக்கு வேளாண் கடன் அட்டை மூலம் 7% மானிய வட்டி விகிதத்தில் 3 லட்சம் ரூபாய் வரை குறுகிய கால கடன்கள் வழங்கப்படுகின்றன. இதற்கு 1.5% வட்டி மானியமும் வழங்கப்படுகிறது. கடன்களை உடனடியாக திருப்பிச் செலுத்தும் விவசாயிகளுக்கு கடனுக்கான வட்டி விகிதத்தை 4% குறைக்கும் வகையில் 3% வரை ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. நாடு முழுவதும் 7.75 கோடிக்கும் அதிகமான வேளாண் கடன் அட்டைகள் உள்ளன. இந்நிலையில் 1.5% வட்டி மானிய திட்டத்தை தொடர மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்குவதற்கும் சரியான நேரத்தில் குறைந்த வட்டியில் கடன் வழங்குவதன் மூலம் வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகரிக்கவும் கிராமப்புற கடன் சூழல் அமைப்பை வலுப்படுத்துவதற்கும் வழி வகுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
2025-26 ஆண்டுக்கான கரீப் பருவத்திற்கான 14 வகை பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்த மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது.
பிரதமர் narendramodi தலைமையில் புதுதில்லியில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் குறித்து தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பின்னர் செய்தியாளர்களிடம் விளக்கினார். அதன்படி விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் 2 முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும், கரீப் பருவ பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலையை உயர்த்துவது, விவசாயிகளுக்கு என வட்டி மானிய திட்டம் ஆகியவற்றுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். விவசாயிகள் தங்களது விளை பொருட்களுக்கு 50% லாபத்தை பெற வேண்டும் என்பதில் பிரதமர் narendramodi அதிக கவனம் செலுத்துவதாகவும், எனவே விவசாயிகளுக்கு தங்களது அடிப்படை செலவினங்களுக்கு மேல் குறைந்தபட்சம் 50% லாபம் கிடைப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இதேபோல் ஆந்திர மாநிலத்தில் 4 வழி நெடுஞ்சாலை திட்டம் மற்றும் 2 புதிய ரயில் பாதை திட்டங்களுக்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
உலகில் வேகமாக முன்னேறி வரும் பொருளாதார நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டு வருவதாக மத்திய ரிசர்வ் வங்கியின் வருடாந்திர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரிசர்வ் வங்கியின் வருடாந்திர பொருளாதார ஆய்வறிக்கை வெளியிடப்பட்டது. அதில் நடப்பு நிதியாண்டில் பொருளாதாரத்தில் வேகமாக முன்னேறி வரும் நாடு என்ற அந்தஸ்தில் இந்தியா தொடர்ந்து நீடிக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வலிமையான வங்கி கட்டமைப்புகள், அதிகரிக்கும் வீட்டு உபயோகப் பொருட்கள், நுகர்வோர் கட்டமைப்பு, பன்னாட்டு நிறுவனங்களின் சிறந்த செயல்பாடு, பொது முதலீட்டு செலவினங்கள் ஆகிய அம்சங்களில் இந்தியா தொடர்ந்து வலிமையாக இருப்பதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணவீக்கத்தை குறைக்கும் நடவடிக்கைகளின் மூலம் உணவுப் பொருட்களின் விலை குறைய வாய்ப்பு, விநியோக சங்கிலியில் மேம்பாடு ஏற்பட வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உற்பத்தி மற்றும் கட்டுமான துறையில் ஏற்பட்டு வரும் முன்னேற்றங்கள் மூலம் தொழில் விரிவாக்கம், வேலைவாய்ப்பு அதிகரிப்பு போன்றவை ஏற்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உச்சநீதிமன்றத்தில் 3 புதிய நீதிபதிகள் பதவியேற்றனர். அவர்களுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
கர்நாடக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி NV Anjaria, Guwahati உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி விஜய் பிஷ்னோய் மற்றும் மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி அதுல் எஸ் சந்துர்கர் ஆகியோர் உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக பதவியேற்றுக் கொண்டனர். நீதிபதி பிஷ்னோய் ஹிந்தியில் பதவியேற்றார். 10 நிமிடங்களில் முடிந்த இந்த பதவியேற்பு விழாவில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான உச்சநீதிமன்ற கொலீஜியம் கடந்த 26ஆம் தேதியன்று நீதிபதி அஞ்சாரியா, நீதிபதி பிஷ்னோய் மற்றும் நீதிபதி சந்துர்கர் ஆகியோரின் பெயர்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்க மத்திய அரசுக்கு பரிந்துரைத்தது. அதைத் தொடர்ந்து நேற்று மத்திய அரசு அதற்கு ஒப்புதல் அளித்தது. இந்த 3 புதிய நீதிபதிகள் பதவியேற்றதை அடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளின் எண்ணிக்கை 34ஆக உயர்ந்தது.
உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா உருவெடுத்திருப்பதற்கு வானிலை ஆய்வுகள் முக்கிய பங்காற்றியிருப்பதாக மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறினார்.
பஞ்சாயத்துகள் மட்டத்தில் அதிகபட்ச மழை பதிவுக்கான வாய்ப்புகள் உள்ளிட்ட வானிலை முன்னறிவிப்புகளை அளிக்க உதவும் குளோபல் பாரத் ஃபோர்காஸ்ட் சிஸ்டம் எனப்படும் உலக தரத்திலான துல்லியமான வானிலை முன்னறிவிப்பு முன்னெடுப்பை புவி அறிவியல் துறை உருவாக்கியுள்ளது. இதனை நாட்டிற்கு அர்ப்பணித்து வைத்து உரையாற்றிய அவர், இந்த முன்னெடுப்பை 5 பெண் விஞ்ஞானிகள் உருவாக்கி இருப்பதாக கூறினார். கடந்த 2014ஆம் ஆண்டு முன்பாக புவி அறிவியல் துறைக்கு சுமார் 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட நிலையில் தற்போதைய மத்திய அரசு பட்ஜெட்டில் சுமார் 20,000 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி ஒதுக்கி இருப்பதையும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் சுட்டிக்காட்டினார்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் நாட்டின் GDP உயரும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஆந்திர மாநில துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நிகழ்வில் பேசிய பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலம் நாட்டின் GDP உயரும் என கூறினார். ஆந்திராவில் பவன் கல்யாண் கொண்டு வந்துள்ள திட்டங்களை தமிழ்நாட்டிலும் செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், இந்த திட்டத்தின் மூலம் நாடு பலம் பெறும் என்றார். சட்டமன்ற தேர்தலை நடத்த 1000 கோடி ரூபாய் செலவிட வேண்டியிருப்பதாக கூறிய தமிழிசை சவுந்தரராஜன், தேர்தலுக்கு செலவிடப்படும் பணத்தை மக்களின் நலனுக்காக செலவிடலாம் என்றார். இந்த நிகழ்வில் பாஜக தமிழக தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனோன், இணை தேர்தல் பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒருங்கிணைப்பாளர் அனில் ஆண்டனி ஆகியோர் கலந்து கொண்டனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் விவகாரத்தில் சிலர் இரட்டை வேடம் போடுவதாக ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் கலந்து கொண்டு பேசிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை தமிழ்நாட்டில் முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் ஆதரித்ததாக கூறினார். ஆனால் அதே கட்சியைச் சேர்ந்த தற்போதைய ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை எதிர்ப்பது விந்தையாக இருப்பதாகவும் கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. ஜூன் 2ஆம் தேதி தண்டனை அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி ராஜலட்சுமி அறிவித்துள்ளார்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இரவு அதே பல்கலைக்கழகத்தில் படித்து வந்த மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானார். பல்கலைக்கழக வளாகத்திலேயே மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து ஞானசேகரன் என்பவரை கைது செய்தனர். வழக்கை சிறப்பு புலனாய்வு குழு விசாரித்த நிலையில் சென்னையில் உள்ள மகளிர் நீதிமன்றத்தில் மார்ச் மாதம் முதல் விசாரணையை தொடங்கியது. அனைத்து தரப்பு வாதங்களும் முடிவடைந்த நிலையில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிபதி ராஜலட்சுமி அறிவித்தார். அவர் மீதான 11 குற்றச்சாட்டுகளும் நிரூபிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிபதி தீர்ப்பளித்தார். தண்டனை விவரம் ஜூன் 2ஆம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் நீதிபதி கூறினார்.
தமிழகத்தில் காலியாகவிருக்கும் 6 மாநிலங்களவை இடங்களுக்கான தேர்தல் வரும் ஜூன் 19ஆம் தேதி நடைபெற உள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.
திமுகவை சேர்ந்த சண்முகம், அப்துல்லா, பி. வில்சன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, சந்திரசேகர், அன்புமணி ராமதாஸ் ஆகிய 6 மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் வரும் ஜூலை 24ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இதனையடுத்து இந்த இடங்களுக்கான தேர்தல் வரும் ஜூன் 19ஆம் தேதி அன்று காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும் என்றும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வேட்புமனு தாக்கல் ஜூன் 9ஆம் தேதி அன்றும் வேட்புமனு பரிசீலனை ஜூன் 10ஆம் தேதி அன்றும் நடைபெறும். இதேபோல் வேட்புமனுக்களை வாபஸ் பெற ஜூன் 12ஆம் தேதி கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு நாளன்றே வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என்றும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் வேளாண் துறையை மேம்படுத்தும் நோக்குடன் மத்திய அரசு விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் என்ற தேசிய அளவிலான பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம், முக்கிய அம்சங்கள், விவசாயிகளுக்கு இதனால் என்ன பயன் போன்றவற்றை என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் நாம் பார்க்கலாம். மத்திய அரசின் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டம் நாட்டின் விவசாயிகளுக்கு நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி அவர்களின் வருமானத்தை உயர்த்துவதும் நிலத்தடி நீர் மற்றும் மண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. மே 29ஆம் தேதி முதல் ஜூன் 12ஆம் தேதி வரை நாடு முழுவதும் 15 நாள் விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக விஞ்ஞானிகள், நிபுணர்கள், அதிகாரிகள் மற்றும் விவசாயிகள் அடங்கிய 2170 குழுக்கள் 700க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பயணம் செய்து கிராமங்களில் உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருக்கிறது. இந்த பிரச்சாரத்தில் இயற்கை வேளாண்மை, கலப்பு பயிரிடுதல், மண் ஆரோக்கியம், நீர் மேலாண்மை, புதுமையான விதை வகைகள், பயிர் காப்பீடு மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம் போன்ற தலைப்புகளில் விவசாயிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றன. மேலும் பிரதமரின் கிசான் நிதி போன்ற திட்டங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது.
குறிப்பாக விவசாயிகளுக்கு நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துதல், வேளாண் ஆராய்ச்சி மற்றும் நிலத்தில் உள்ள விவசாயிகளுக்கு இடையிலான இடைவெளியை குறைத்தல், விவசாய வருமானத்தை உயர்த்துதல் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புடன் கூடிய நிலைத்த வேளாண்மையை ஊக்குவித்தல் உள்ளிட்டவை இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக உள்ளன. கடந்த வியாழக்கிழமை காணொலி காட்சி மூலம் விக்ஷித் கிருஷி சங்கல்ப் அபியான் திட்டத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். அப்போது இது விவசாயிகளுக்கான ஒரு குறிப்பிடத்தக்க முயற்சி என்றும் விவசாய வளர்ச்சியை ஆதரிப்பதற்கான ஒரு தனித்துவமான முயற்சி என்றும் கூறினார். மேலும் இந்தியா விக்ஷித் பாரத் இலக்கை அடைய விவசாயமும் வளர்ச்சியடைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இதேபோல் ஒடிசாவில் நடைபெற்ற விழாவில் மத்திய வேளாண் அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை துவக்கி வைத்தார். இந்த திட்டம் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் நோக்கத்துடனும் நவீன தொழில்நுட்பங்களை அவர்களிடம் கொண்டு சேர்க்கும் முக்கிய முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.